அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம்.
ஏப்பா வயிறு என்னம்மா வலிக்குது. நல்ல வேளை நடந்தே வந்தாச்சு ஆஸ்பத்திரிக்கு. மொதல் உள்ளே போய் வயிற்று வலிக்கு என்ன காரணம்னு டாக்டரை பார்த்து கேட்போம். அப்பாடா, டாக்டரோட ரூமுக்கு வந்தாச்சு. டாக்டர்.
எஸ், உடம்புக்கு என்ன?
நேற்றுலேருந்து ஒரே வயிற்று வலி டாக்டர்.
மற்றவங்களுக்கெல்லாம் ரெண்டு வயிற்று வலியாக வருது.
ஆஹா, நாம் போகிற இடமெல்லாம் அவனை மாதிரியே ஒரு ஆள் இருக்கான் ஐயா. ம், என்ன பண்ணுறது, வயிற்று வலியோடு சேர்த்து இவனையும் சமாளிப்போம். அது இல்லை டாக்டர்.
எது இல்லை?
என் வயிற்றுல ஒரே ஒரு வலி தான் டாக்டர். ஆனால் வலிக்கிறப்ப பொறுக்க முடியல டாக்டர்.
வலிக்கிறப்ப பொறுக்க முடியலன்னா வலிச்சு முடித்ததும் பொறுக்க வேண்டியதானே?
டாக்டர், நான் அந்த பொறுக்கிறத சொல்லலை, வலி தாங்க முடியல டாக்டர்.
ஆமாம், வலி என்ன உன் மேலே வந்து விழுந்துச்சா தாங்க முடியலன்னு சொல்கிற?
ஆஹா, கடி டாக்டரை விட இவன் ரொம்ப மோசமாக இருக்கானே ஐயா. டாக்டர், தயவு செய்து கொஞ்சம் சீரியஸாக பேசுங்க.
அறிவு இருக்கா உனக்கு? நான் என்ன பேஷண்ட்டா சீரியஸாக பேசுகிறதுக்கு? நான் டாக்டர்.
ஆஹா, வேற ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கலாம். தெரியாத்தனமா இங்கே வந்து இவங்கிட்ட மாட்டிக்கிட்டேன். டாக்டர், தொடர்ந்து வலிக்குதுன்னு சொன்னேன்.
ஓ, நீ அப்படி சொன்னியா? தொடர்ந்து வலிக்குதுன்னா ஆப்ரேஷன் தான் பண்ணணும்.
என்னது ஆப்ரேஷனா? எப்பா இப்பெல்லாம் எங்கே போய் வாயை திறந்தாலும் உடனே ஸ்கேனு ஆப்ரேஷன் அப்படி இப்படின்னு மொட்டை அடிச்சிடுறீங்களேப்பா.
பரவாயில்லையே, டாக்டரை பற்றியும் ஆஸ்பத்திரியை பற்றியும் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்க.
தெரிஞ்சு வச்சு என்ன பிரயோஜனம் டாக்டர்?
அப்புறம் ஏன் இங்கே வந்த?
வேற வழி இல்லையே டாக்டர்.
அப்படின்னா நான் சொல்கிறத ஒழுங்காக கேளு. சாதாரண வயிற்று வலினா மாத்திரை மருந்து கொடுக்கலாம். நீ தொடர்ந்து வலிக்குதுன்னு சொல்கிறியே, அதான் பிரச்சனையே.
ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிறாங்கப்பா, உடனே பில்லை ஏற்றிடுறாங்க.
தேங்காய் அழுகையா நல்லதான்னு எப்படி கண்டுபிடிப்ப?
உடைச்சி பார்த்து தான் டாக்டர் வாங்கணும்.
அப்போது வலி தொடர்ந்து இருக்குதுன்னா வயித்தை அறுத்து பார்த்தா தானே தெரியும்.
ஆஹா, எவ்வளோ அழகாக உதாரணம் சொல்கிறாயா. ம் டாக்டர், முதல்ல அறுக்காமல் கண்டுபிடிங்க டாக்டர்.
ஆமாம், நான் அறுக்கிறேனா?
ஐயோ, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை டாக்டர். வயிற்றை அறுக்காமல் பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிங்கன்னு சொன்னேன்.
டாக்டர்கிட்ட எப்போவுமே முழுசாக பேசணும். முழுங்கி பேசினா இப்படி தான் ஏடா கூடம் ஆகிடும். இந்த பெட்டில் அப்படியே காலை நீட்டி படு.
அப்பாடா,
படுத்தாச்சு. வயித்தை காட்டு.
வயிறு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா?
எங்கிட்டயே ஏடா கூடமாக பேசுறியா? கரெக்டாக வலி எங்கன்னு சொல்லு.
வயிற்றுல தான் டாக்டர்.
வயிற்றுல எந்த இடத்துல வலி?
அதை நீங்கள் தான் டாக்டர் கண்டுபிடிக்கணும்.
வலிக்கிறது உனக்கு, நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ஆஹா, வயிற்று வலியை விட இவன் குடைச்சல் பெரிய வலியாக இருக்குதே ஐயா.
அது போகட்டும், வலி எப்படி வந்துச்சு?
ஏன் டாக்டர், வலி என்ன லெட்ரு போட்டுட்டு வாசப்பக்கமாவா வரும்? திடீர்னு வந்துருச்சு டாக்டர்.
திடீர்னு வர்றதுக்கு அது என்ன விருந்தாளியா?
ஆஹா, இன்னைக்கு இவன் வைத்தியம் பார்க்குற மாதிரி தெரியல. இப்படி பேசியே நம்மளை ஒரு வழி பண்ணிடுவான் போல இருக்கு ஐயா. நீங்கள் டாக்டராக இருந்துட்டு எங்கே வலிக்குதுன்னு என்ன கேட்டால் என்ன அர்த்தம் டாக்டர்?
எனக்கு தெரியலன்னு அர்த்தம். சரி, இப்போ நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் கரெக்டாக நீ பதில் சொல்கிற, ஓகேவா?
Okay doctor.
A few moments later.
ஒரு வழியாக நேற்றுக்கு காலையிலிருந்து என்ன சாப்பிட்டோம், மதியம் என்ன சாப்பிட்டோம், ராத்திரி என்ன சாப்பிட்டோம், இன்றைக்கி காலையில் என்ன சுச்சுவேஷன்னு மொத்தமாக உருவிட்டாரையா டாக்டர் எல்லாத்தையுமே. ஆ, அப்போது கரெக்டாக நமக்கு மருந்து மாத்திரை கொடுப்பார்.
உன் வயிற்று வலிக்கு இதில் மருந்து எழுதியிருக்கேன், புரியுதா? ஐநூறுரூவா கொடு.
அதிகமாக இருக்கே டாக்டர்.
அப்போ ஆயரூபா கொடு.
இல்லை டாக்டர், ஐநூறுரூவாயே கம்மி, அதையே கொடுக்குறேன். சீட்டை வாங்கியாச்சு.
இதில் எழுதியிருக்கிற மாதிரி வீட்டுக்கு போய் உடனே செய். முடியலன்னா வழியிலேயே செஞ்சுடு, சரியாக போயிடும்.
என்ன எழுதியிருக்காரு? முதலில் பாத்ரூம் போ. என்ன டாக்டர் மருந்து எழுதுவீங்கன்னு பார்த்தா பாத்ரூம் போ சொல்லி எழுதியிருக்கீங்க.
நேற்று காலையிலேருந்து கண்டதையும் தின்னுட்டு காலையில் பாத்ரூம் போகலன்னா வயிறு வலிக்காமல் என்ன பண்ணும்? போ, நிற்காத.
ஏன் டாக்டர், நான் பாத்ரூம் போகிறதுக்கு உங்களுக்கு பீஸு ஐநூறு ரூபாயா?
ம், அதை கண்டுபிடிச்சி நான் போக சொன்னதுக்கு பீஸ் தான் ஐநூறுரூபா.
வயிற்று வலின்னு இவங்கிட்ட வந்தையா, ம் பாத்ரூம் போக சொல்லி ஐநூறுரூபா பீஸை வாங்கி இப்போ நெஞ்சு வலியே வர வச்சிட்டானையா.